ம் ம் ஆமாம் ஆமாம்,
சில படம்லாம் பார்த்தா பாட்டை நுழைச்ச மாதிரியே இருக்கும். பாட்டை நுழைக்கக்கூடாது, அந்த சுச்சுவேஷன் அந்த அணைச்சு கொடுக்கணும் அந்த பாட்டை, அப்போ தான் உட்கார முடியும்.
அமைச்சு கொடுக்கணும். ஆமாம்,
அதுக்கப்புறம் எப்படி திரைக்கதையில் வந்து எப்படி ஸ்க்ரீன் பிளே சொல்கிறோமோ அது போல் பாட்டுலேயும் அந்த ஸ்க்ரீன் பிளே இருக்கணும்.
ஒரு ரெண்டு லிங்க் சீனு. ஆமாம்,
சாங்குக்கும் அந்த சாங் வரும்போதும் உட்கார்ற மாதிரி இருக்கணும் ஸ்க்ரீன் பிளே, லிங்க் ஆகி வரணும் பாட்டு.
வரும்போது ஒரு சீன் லிங்க் ஆகி வரும். அதுதான் அதெல்லாம். அதனால்தான் எவர்கிரீன் படங்களாகவும் இருக்குது, எவர்கிரீன் பாடல்களாகவும் இருக்குது.
பாடல்களாகவும் இருக்குது, எவர்கிரீன் வரிகளாகவும் இருக்குது. அது நிச்சயம்.
இது ஒரு 500 வருஷம் 1000 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம மெக்கானிக்கலாக பண்ண பாடல்கள் இதோட மறந்துடலாம்.
ஆமாம் ஆமாம், இதுதான் மெலோடி தான்.
500 வருஷம் ட்ராவல் பண்ணுறது வந்து நம்ம லவ் பண்ணது தான்.
அது என்னென்னா இப்போ சொல்லப்போனால்
என்ன?
மோஸ்ட்லி அதெல்லாம் ஜீவன், அதெல்லாம் பாட்டு ராகங்கள் உயிரோட்டமாக இருக்கிறது காரணம் என் மைண்டில் ஒன்று வந்தது. அது எல்லாருக்கும் அது பொருத்தமாக தெரியல.
ஆ ம் ம்
ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரு உயிர் மூச்சு முக்கியமோ, மூச்சு இல்லைன்னா இல்லை, ஒன்றுமே இல்லை.
கண்டிப்பாக ஒன்றுமே கிடையாது.
அதில் அந்த உயிர் மூச்சு மாதிரி பாட்டுக்கும் அந்த உயிர் மூச்சு ஒன்று இருக்குது. அந்த உயிர் மூச்சு என்ன சொல்கிறேன்னா, இந்த ஹார்மோனியத்தில் தான் அந்த காற்று வருது.
ஆமாம்,
இந்த ஜீவன் காற்று வந்து அந்த டியூனிங் கொடுக்கறதுனால தான் ஒருவேளை அந்த ஜீவன் அமையிறதோ. விஸ்வநாதன் மெல்லிசை மன்னர்லாம் ஹார்மோனியம் வச்சுட்டு பாடும்பொழுது அந்த இந்த காற்று, இந்த பெல்லோஸோட காற்று வந்து இசை வடிவமாக மாறுற மாதிரி அந்த பாட்டுக்கு உயிர் மூச்சு இருக்குன்னு சொல்கிறேன் நான்.
சத்தியமாக சத்தியமாக இருக்கலாம்.